பென்டகன் ஷேப்ல இருக்க ஒரு ஐஸ் கியூப் ட்ரே தான் வாங்கினேன். இது சிலிக்கானால ஆகப்பட்டிருக்கு. இதோடைய குவாலிட்டி எனக்கு ஒரே டவுட்டாவே இருக்கு. சிலிக்கான்ல கரண்டி எல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இவ்வளோ சாஃப்டாக இருக்காது. ஆனால் இதோட மூடி எப்படின்னா இப்படி மடிச்சிடலாம் போல இருக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு. இதை பாருங்களேன் எப்படி ஃபோல்ட் ஆகுதுன்னு. அப்படியே ஈஸியாக நம்ம மடக்கிடலாம், அந்த அளவுக்கு மடங்குது. இதனாலேயே இதோடைய டியூரபிலிட்டி எவ்வளோ நாள் தாங்குங்கிறது எனக்கு அவ்வளோ பெரிய டவுட்டாக இருக்குது. ஆனால் இந்த ப்ராடக்ட்டை நான் வாங்கும்போது ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபஸ்ட் குவாலிட்டி சிலிக்கான்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ ஃப்ளெக்சிபிளான ப்ராடக்டை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா? ஒரு பொருள் வாங்கிட்டா அப்படியே வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுற முடியாது. நாள் கணக்கில் வரணும், வருஷ கணக்கில் வரணும். அதனாலேயே ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு ரிட்டர்ன் போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பொதுவாகவே நான் ரிட்டர்ன் போட மாட்டேன். ஏன்னா செல்லர் எவ்வளோ ஒரு ஹோப்போட அந்த ப்ராடக்டை அனுப்பியிருப்பாங்கன்னு. மோஸ்ட்லி டேமேஜ் இருந்தால் தான் ரிட்டர்ன் போடுவேன். பட் இந்த ப்ராடக்ட்டை நான் ரிட்டர்ன் போடுறேன். இதை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, யூஸ்ஃபுல்லான்னு சொல்லுங்கள். நான் இதே போல் கொஞ்சம் ஹார்டான சிலிக்கான் ட்ரே வச்சிருக்கேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.